The Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். Matthew chapter eight verse thirteen. பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நூற்றுக்கு அதிபதி நம்ம எல்லாருக்கும் தெரியும், செஞ்சுரியன், நூற்றுக்கு அதிபதி. அந்த பேர்லயே நமக்கு அதனுடைய அர்த்தம் தெரியுதுல. நூறு பேருக்கு அதிபதியா இருக்கிற ஒரு மனிதன். அப்ப யோசித்து பாருங்க, அவனுக்கு கீழே எவ்வளவு பேர் வேலை செய்யறாங்க? நூறு பேர் அவனுக்கு கீழே வேலை செய்யறாங்க. ஆனா இந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டவரையே ஆச்சரியப்படக்கூடிய அளவுல ஒரு காரியத்தை அவர் செய்கிறார். இந்த வசனங்களை நான் வாசிக்கிறேன். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அல்லேலூயா. சரி, இந்த பகுதியை நம்ம வாசிக்கும் போது ஒரு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். பாருங்க, ஜீசஸ் கிட்ட நிறைய பேர் சுகத்துக்காக வந்தாங்க. நிறைய பேர் தங்களுடைய சுகத்துக்காக ஆண்டவர்கிட்ட வந்து சுகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் உண்டு. நிறைய பெற்றோர், அதாவது தகப்பன்மார்கள் பிள்ளைக்காக வந்தாங்க. தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக சுகத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இந்த நூற்றுக்கு அதிபதி யாருக்காக அவன் வருகிறான்? தன்னுடைய வேலைக்காரன். அவனுக்கு நூறு பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரு வேலைக்காரன் சுகமா சுகம் இல்லாம இருக்கிறான். அவன் வந்து இயேசு கிட்ட வந்து பர்சனலா வந்து அவன் சொல்றான், ஆண்டவரே, நீங்க என்னுடைய வேலைக்காரனை நீங்க வந்து சுகப்படுத்தணும் ஆண்டவரே. அவன் திமிர்வாதக்காரனாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான். ரொம்ப கொடிய வேதனையில இருக்கிறான், ரொம்ப வலியில கஷ்டப்படுறான், ரொம்ப துடிக்கிறான். நீங்க வந்து நீங்க வந்து அவனுக்கு சுகம் கொடுக்கணும் ஆண்டவரே அப்படின்னு அவன் சொல்றான். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கொள்றோம்? நம்மன்னா என்ன யோசிப்போம்? இல்ல வேலைக்காரர்கள் தானே அப்படி. அவன் அப்படி யோசிக்கவே இல்லை பாருங்களேன். அவனுடைய வேலைக்காரர்ல நூறு பேர்ல தொண்ணூத்து ஒன்பது பேர் நல்லா இருக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு வேலைக்காரன் சுகம் இல்லாம இருக்கிறான். அவனுக்காக இயேசுவினிடத்துல வந்து பரிந்து பேசுகிறான். அல்லேலூயா. இயேசு உடனே சொல்றாங்க, நான் வந்து அவனை சுகம் சொஸ்தமாக்குவேன், நான் வர்றேன், நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை சரி பண்றேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல சொல்லுகிறார். உடனே அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்ற வார்த்தையை பாருங்க. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். Praise the Lord. Hallelujah.
ஜீசஸ் வீட்டுக்கு வரேன்னு சொல்லும்போது அவன் சொல்றான், நீர் நீர் பரிசுத்தவான் ஆண்டவரே, நீ ரொம்ப பெரிய தேவன் அப்பா, நீர் என்னுடைய வீட்டுக்கு வரலாமா? என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் வேதியே கிடையாது, நான் பாத்திரவானே கிடையாது, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சொஸ்தமாகி விடுவான், ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரே. நீங்க என் வீட்டுக்கு வரணும்னு இல்லை, நீங்க அவனை கைப்பற்றி ஜெபம் பண்ணணும்னு கூட கிடையாது, ஒரே ஒரு வார்த்தை போதும், அவன் சுகமடைஞ்சிருவான் ஆண்டவரே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போவென்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் அவன் வருகிறான். ஆமேன். என் வேலைக்காரனை இதை செய் என்றால் அவன் செய்கிறான். அல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், நானும் பெரிய அதிபதி தான், நான் ஒருத்தனை போ அப்படின்னா போறான், வான்னா வர்றான், இதை செய்யினா செய்யறான், எனக்கு அதிகாரம் இருக்குது, என் வேலைக்காரன் மேல எனக்கு அதிகாரம் இருக்குது, அதனால நீங்க உங்களுக்கு வாயில அதிகாரம் இருக்குன்னு எனக்கு தெரியும், ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும், என் வேலைக்காரன் சரியாயிருவான், என் வேலைக்காரன் சொஸ்தமடைஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்த்து இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடே பந்தியிருப்பார்கள். ஆனால் ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாளிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவர் அதை பார்த்து ஆச்சரியப்படுறார். இப்படி ஒரு விசுவாசமா? வீட்டுக்கு கூட வர வேண்டாம், ஒரு வார்த்தை சொல்லுங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கு ஆண்டவரே, நான் அதிகாரத்துக்கு உட்பட்டவன், எனக்கு அதிகாரம் இருந்துச்சு, எனக்கு அதிகாரம் இருக்குது, ஒருத்தங்கிட்ட ஒண்ணு சொன்னா அவன் அப்படியே செய்வான், அதே மாதிரி உங்களுக்கு அதிகாரம் இருக்குதுன்னு நான் விசுவாசிக்கிறேன். உங்க ஒரு வார்த்தை சொன்னா என்னுடைய வேலைக்காரன் சுகமடைஞ்சிருவான்னு நான் விசுவாசிக்கிறேன்னு அவன் சொன்னதை பார்த்து ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். இப்படிப்பட்ட விசுவாசமா? அதுலயும் நம்ம பார்க்கிறோம், அவன் இஸ்ரவேலை வம்சத்தை சார்ந்தவன் கூட அல்ல, அவன் தேவனை அறியாதவன். அப்படிப்பட்டவன் வந்து ஜீசஸ் கிட்ட அப்படி சொன்னவன் ஆண்டவர் ஆச்சரியப்படுகிறார். அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன அதாவது நிறைய ஜனங்கள் வந்து என்ன செய்வாங்களாம், அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்திலே ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கோட வந்து பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரர், கிங்டம் ஆஃப் காடுக்கு தகுதியானவங்க, அவங்களுக்காக தான் ஆண்டவர் வந்தார். யூத ஜனங்கள் அவர்களோ பற்கடிக்கப்படுகிற நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்றார். ஏன்னா விசுவாசம் இல்லை.
இன்னைக்கு நம்ம கிட்ட ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்குதா? அந்த நூற்றுக்கு அதிபதி தேவனை விசுவாசித்தானே, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று விசுவாசித்தானே. ஒரு வேலைக்காரனுக்காக அவன் கெஞ்சி வந்து ஆண்டவர்கிட்ட வந்து மன்றாடுகிறத நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ காரியங்களை இந்த சம்பவத்துல நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது. இன்னைக்கு நம்ம விசுவாசம் எப்படி இருக்குது பிரியமானவர்களே? நம்ம இயேசுவின் மேல வைத்திருக்கிற விசுவாசம் எப்படி இருக்குது? ஆண்டவர் அந்த விசுவாசத்தை கனப்படுத்தி ஆண்டவர் சொல்றாரு, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது. நீ என்ன விசுவாசிக்கிறியோ அதன்படி ஆகும். நம்ம எப்படி விசுவாசிக்கிறோம்? இந்த வேத இந்த இந்த வியாதியா, இது கடைசி வரைக்கும் எனக்கு இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது. அப்ப நான் விசுவாசிக்கணும். எப்படி விசுவாசிக்கணும்? இந்த வியாதி என்னை விட்டு விலகும், இந்த வியாதியோடு நான் வாழ மாட்டேன். ஒருவேளை டாக்டர்ஸ் சொல்லலாம், நீங்க இந்த மருந்தை கடைசி வரைக்கும் சாப்பிட்டு தான் ஆகணும், இந்த வியாதிக்கு மருந்தே கிடையாது, இப்படிதான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஓ, அப்படிதான்னு நானும் அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். ஆனா நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்க? இல்லை, இது எனக்கு சரியாயிரும், இந்த வலி எனக்கு சரியாயிரும். ஒருவேளை டாக்டர் சொல்லியிருக்கலாம், இதுக்கு சர்ஜரி தான் தீர்வுங்க, வேற ஒரு ஒரு வழியுமே இல்லை அப்படின்னா நம்ம மைண்ட் எப்படி ஒரு ஒர்க் அவுட் ஆகுது? ஓ, சர்ஜரிக்காக நம்ம ரெடி ஆகுறோம். ஆனா நம்ம விசுவாசிக்க வேண்டும். இல்லை, சர்ஜரி இல்லாம ஆண்டவர் எனக்கு சுகப்படுத்துவாங்க, இந்த டேப்லெட்டை நான் நிறுத்திடுவேன், எனக்கு ஆண்டவர் சுகப்படுத்துவாங்க, எனக்கு சர்க்கரை நோயிலிருந்து ஆண்டவர் சுகத்தை கொடுப்பாங்க, என்னுடைய கொலஸ்ட்ரால்லேருந்து ஆண்டவர் சுகத்தை கொடுப்பாங்க. ஆனால் நம்ம நிறைய நேரத்தில், ஓ எனக்கு அப்பாவுக்கு இருந்துச்சு, என் தாத்தாக்கு இருந்துச்சு, அதனால எனக்கு இருக்குது, இதெல்லாம் ஜெனட்டிக்ஸ் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது அதை விட மேலான ஒன்று. ஆண்டவர் அவனுடைய கிட்டத்துல ஒரு வார்த்தையை சொல்றாரு இல்லையா, நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது. நீ என்ன விசுவாசிக்கிறாயோ அதன்படியே உனக்கு ஆக கடவது, நீ போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த நாளிகை, ஆண்டவர் சொன்ன அந்த டைம், அந்த பர்டிகுலர் ப்ரிசைஸ் செகண்ட்ல அந்த வேலைக்காரன் சொஸ்தமாயிட்டான். அவனுக்கு திமிர்வாதம் இருந்துச்சு, அவன் ஸ்ட்ரோக்ல இருந்தான், அவனுக்கு பேரலைஸ்டா இருந்தான், கொடூரமான வேதனையில இருந்தான். ஆனா இன்ஸ்டன்ட் ஹீலிங். அந்த ஹீலிங் எப்படி வந்துச்சு தெரியுமா? ஜீசஸுடைய வேர்ட்ல பவர் இருக்குன்னு சொல்லி அந்த நூற்றுக்கு அதிபதி விசுவாசித்தான் பாத்தீங்களா? அதுதான் ஹீலிங் பிரியமா. ஆண்டவருக்கு வல்லமை உண்டு, ஆண்டவருக்கு உங்களையும் என்னையும் சுகப்படுத்துவதற்கு வல்லமை உண்டு, ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? அந்த விசுவாசம் தான் உங்களை ரட்சிக்கும். இன்னைக்கு நம்ம விசுவாசிக்கலாமா? நம்முடைய அவிசுவாசமான வார்த்தைகள், பேச்சுகள் எல்லாம் எடுத்து போட்டு தூக்கி போட்டுட்டு ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுவோமா?
நீங்க விசுவாசித்தா அதன்படியே உங்களுக்கும் ஆக கடவது. ஹல்லேலூயா. Matthew எட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம். பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆக கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?